Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு திரு ஆடிப்பூரம். திரு ஆடிப்பூரத்தினுடைய சிறப்பை தெரிந்து கொள்ளலாம். அம்மன் உலக உயிர்களை காப்பதற்காக அவதரித்த தினமே ஆடிப்பூரம் ஆகும். ஆடி மாதம் வெள்ளிக்கிழமையில் பூரம் நட்சத்திரத்தில் ஆண்டாள் நாச்சியார் அவதரித்ததாக கூறப்படுகிறது. ஆடிப்பூரத்தன்று விரதமிருந்து அம்மனை வழிபட்டாலும், அன்று கோவில்களில் பிரசாதமாக தரும் வளையல்களை பெண்கள் அணிந்து கொண்டாலும் திருமண வரமும் குழந்தை வரமும் நிச்சயம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. ஆடி மாதத்தில் வரக்கூடிய மிக முக்கியமான வழிபாட்டு நாட்களில் ஒன்று ஆடிப்பூரம். இது அன்னை உமாதேவி மற்றும் ஆண்டாள் நாச்சியாரின் அவதார திருநாள். இந்த நாளில் அம்மனை விரதமிருந்து வழிபட்டால் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணமும், நீண்ட காலமாக குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை வரமும் கிடைக்கும் என்பது ஐதீகம். அதனால் இந்த நாளில் அனைத்து அம்மன் கோவில்களிலும் அம்மனுக்கு வளையல் வாங்கி கொடுத்து பக்தர்கள் வழிபடும் வழக்கம் உள்ளது. சில கோவில்களில் அம்மனுக்கு வளைகாப்பு திருவிழாவும் ஆடிப்பூரத்தன்று நடத்தப்படுகிறது. ஆடி மாதம் வரும் பூர நாளில் இந்த விழா மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த நன்னாளில்தான் உமாதேவி அவதரித்ததாக புராணங்கள் கூறுகின்றன. உலக மக்களை காப்பதற்காக அம்பாள் சக்தியாக உருவெடுத்த தினம் ஆடிப்பூரம் என்று கூறப்படுகிறது. ஆடிப்பூரம் சைவ ஆலயங்களில் மட்டுமல்லாது வைணவ ஆலயங்களிலும் வெகு சிறப்பாக நடைபெறுகிறது. ஆண்டாள் அவதரித்த தினம் ஆடி திங்களில் வரும் பூர நாள் ஆகும். பூமாதேவியே ஆடிப்பூர நாளில் ஆண்டாளாக அவதரித்தாள் என்கின்றன புராணங்கள். ஆடி திங்களில் பூரம் நட்சத்திரத்தில் அம்பாளுக்குரிய மிக விசேஷ தினமாகும். சித்தர்களும் முனிவர்களும் இந்நாளில்தான் தங்களுடைய தவத்தை தொடங்குவதாகவும் புராணங்கள் கூறுகின்றன. எம்பெருமானின் பல்வேறு அம்சங்களான சங்கு, சக்கரம், வில், கதை, வாள் போன்ற ஆயுதங்கள் மட்டுமே ஆழ்வார்களாக அவதரித்த தருணத்தில் பூமாதேவியும் ஆடிப்பூர நாளில் ஆண்டாளாக அவதரித்தாள். மானிடத்தை இன்னல்களிலிருந்து மீட்பதற்கு உலக அன்னை இவ்வுலகிலே தோன்றிய நாள்தான் ஆடிப்பூரம் என கூறுவார்கள். இந்நாளில் தேவி உலகிற்கு விஜயம் செய்து மக்களுக்கு அருள் புரிவாள் என்று நம்பப்படுகிறது. ஆடிப்பூரம் வைணவ சமுதாயத்தில் உள்ள 12 ஆழ்வார் துறவிகளில் ஒருவரான ஆண்டாளின் பிறந்த நட்சத்திரம் பூரம் என்பதால் இந்த நாள் ஆண்டாள் ஜெயந்தி என்றும் அழைக்கப்படுகிறது. ஆண்டாள் லக்ஷ்மி தேவியின் அவதாரம் என்று நம்பப்படுகிறது.
இளம் பெண்ணாகிய ஆண்டாள் இறைவன் விஷ்ணுவை தன் காதலனாக தேர்ந்தெடுத்து தன்னுடைய பக்தியால் புனிதம் அடைந்தாள். ஆண்டாளின் பக்தி, விசுவாசம் மற்றும் இறைவன் மீது கொண்ட பிரியம் தமிழர் சமுதாயத்தில் ஒரு முக்கியமான இடத்தை பெற்றுள்ளது. ஆடிப்பூரத்தின் போது தமிழகத்தில் உள்ள பல அம்மன் கோவில்களில் பண்டிகையாக மிக விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் பக்தர்கள் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகங்கள், அலங்காரங்கள், பூஜைகள் செய்து வழிபாடு செய்கிறார்கள். ஆடிப்பூரம் தமிழர் ஆன்மீக வாழ்க்கையில் முக்கிய இடம் பெறுகிறது. அம்மனின் அருளை பெற இந்த நாளில் பக்தர்கள் திரண்டு ஒன்று கூடி தங்களின் மனதில் சாந்தி மற்றும் மகிழ்ச்சியை அடைவார்கள். ஆடிப்பூர பண்டிகை ஆன்மீக நம்பிக்கைகளுக்கும் குடும்ப நலன்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கிறது. ஆண்டாளின் ஜெயந்தியாகவும் கொண்டாடப்படும் ஆடிப்பூரம் பக்தர்கள் தங்கள் பக்தியையும் விசுவாசத்தையும் வெளிப்படுத்தும் ஒரு சிறப்பான விழாவாகும். அனைத்து உலகத்தையும் படைத்தும் காத்தும் கறந்தும் விளையாடும் அகிலாண்ட கோடி அன்னைக்கு மஞ்சள் காப்பு, சந்தன காப்பு, குங்கும காப்பு நடத்துவார்கள். அந்த அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகிக்கு வளைகாப்பு நடக்கும் நாள் ஆடிப்பூரம். அன்னை உளமகிழ்ந்து மாந்தர்கள் அனைவருக்கும் தன் அருளை வழங்கும் நாள் இது. பல்வேறு விதங்களில் அன்னையை கொண்டாடும் நாள் திருவாடிப்பூரம். சைவத்தலங்களில் உற்சவ அம்மனின் திருநாமம் பெரும்பாலான இடங்களில் சுக்கிரவார அம்மனாக தனக்கு உகந்த வெள்ளிக்கிழமையின் பெயரை கொண்டு அருள்பாலிக்கும் அம்மன் அதற்கு அடுத்து ஆடிப்பூர அம்மனாக அதிகமாக எழுந்தருளியிருக்கிறாள். இதிலிருந்தே நாம் ஆடிப்பூரத்தின் சிறப்பை தெரிந்து கொள்ளலாம். தாய்மை என்பது பெண்களுக்கே உரித்தான ஒரு தனி சிறப்பு. உள்ளே உயிர் வளர்த்து உதிரத்தால் பால் கொடுக்க ஒரு தாயால் மட்டும்தான் முடியும். நம்முடைய மானிட வழக்கமான சூழ்கொண்ட பெண்ணுக்கு வளைகாப்பு நடத்துவது போல் படைக்கும் அன்னையாயிருந்தும் கண்ணி என்று மறைகள் பேசும் அம்பிகைக்கு நாம் வளைகாப்பு நடத்தி கண்டு கழித்திடும் நாள் இது. மாலை நேரங்களில் அன்னைக்கு வளையல்களால் சிறப்பு அலங்காரம் செய்து வழிபட்டு அந்த வளையல்கள் பெண்களுக்கு பிரசாதமாக ஆலயங்களில் வழங்கப்படுகின்றன. பல ஆலயங்களில் ஆடிப்பூரம் அம்மனுக்குரிய பிரம்மோற்சவமாக 10 நாள் திருவிழாவாக வாகன சேவை வீதி உலாவுடன் சிறப்பாக நடைபெறுகிறது. இதுபோல் ஆன்மீக தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.